சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் மீனா வந்து நம்ம கையிலேருந்து தான் ஒரு ஒன் லேக் போட வேண்டியது வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த அமௌண்ட் எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மீனா எப்போவுமே நீங்கள் தானே எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, இந்த தடவை நானே பார்த்துக்கிறேங்க, உங்களுக்காக ஸ்வீட் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. அடுத்த சீனில் விஜயா வந்து சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. அந்த பூ கட்டுறக்காரிக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்காம இங்கே வந்து துள்ளிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நீங்களாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கிட்ட கேட்குறாங்க. இதுதான் அவளுக்கு கடைசி ஆர்டரு, இனிமேல் அவள் கடையெல்லாம் இழுத்து மூடிட்டு சும்மா தான் இருப்பா பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பரசு வீட்டுக்கு வராரு. அப்போ அண்ணாமலை வந்து கல்யாண வேலைலாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, அமௌண்ட் எதுவும் வேணுமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை அது எதுவும் வேணும்னா நானே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரசு வந்து போகிறாரு. இது வந்து விஜயாவுக்கு பிடிக்கல, கோவமாகவே இருக்காங்க, டென்ஷனாக. இன்னொரு பக்கம் முத்து வந்து அவரோட ஷெட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் அவர் ஃப்ரெண்டுக்கு ஆல்ரெடி ஒரு சவாரி கிடைக்குது, அதை வந்து நீ பார்த்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கும் செலவு இருக்குல்ல, நீ பார்த்துக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இல்லை அது ஒரு ஏழு நாள் இருக்குது, அதுவும் அவர் இங்கிலீஷ் பேசுகிறாரு, எனக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்துக்கிட்ட அந்த நம்பரை கொடுத்து முத்துவும் பேசிடுறாரு. அது ஓகே ஆயிடுது. அப்போ மீனாவும் அது எல்லாமே கேட்டுடுறாங்க. சவாரிக்கு நான் போகிறேன் மீனா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அண்ணாமலையும் விஜயாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பரசுக்கிட்ட நீங்கள் பேசுனது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு தேவைங்கிறப்போ அவன் தான் எனக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணான், இன்னைக்கு வரைக்கும் அந்த அமௌண்ட்டை கேட்கல, நானாக தான் அவன்கிட்ட போய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து வந்துடுறாங்க. அம்மா தானப்பா உன்னை நல்ல காரியம் எதுவும் பண்ண விட மாட்டாங்க, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு பெரிய சவாரி கிடச்சிருக்குப்பா, ஒரு ஏழு நாள் இருக்குது, நான் போயிட்டு வரேன், கொஞ்சம் பணம் கையில் நிற்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்க போகிறாங்க மெயினாக. இதோட இன்றைக்கான எபிசோட் முடியுது.